உடுமலைப்பேட்டையில நடந்த ஒரு விஷயம். ஒரு பாஸ்டர், ஒரு போதகர் அவர்கள் கைப்பிரதி ஊழியம் செய்கிறார். அங்க வந்த இந்து முன்னணியை சார்ந்த நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. அந்த போதகர் சொல்றாரு, இல்லையா நாங்க இயேசு நல்லவருங்கிறதான் சொல்றோம், அவ்வளவுதான், நீங்க இந்த கைப்பிரதியை வாங்கினா வாங்க, உங்களுக்கு பிரியம் இல்லைன்னா போயிருங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது இயேசு நல்லவர் அப்படின்னா அப்ப எங்க சாமியெல்லாம் என்ன கெட்டவரா அப்படின்னு அந்த நபர் கேட்கிறார். இந்து முன்னணியை சார்ந்த நபர் கேட்கிறார். எங்க பிள்ளையார் நல்லவர் இல்லையா, எங்கள் முருகன் நல்லவர் இல்லையா, அல்லது எங்கள் விநாயகர் நல்லவர் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ஆக்சுவலா முருகன் நல்லவர் இல்ல, பிள்ளையார் நல்லவர் இல்ல, சிவன் நல்லவர் இல்ல அப்படின்னு அந்த போதகர் சொல்லவே இல்லை. அவர் சொன்னது என்ன? இயேசு நல்லவர். இயேசு நல்லவரா? ஆம், இயேசு நல்லவர் தான். அவர் நான் என்ன கேட்டா அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப இயேசு நல்லவர் தான் இவர் சொல்ல, திருப்பிக்கிட்டு அவர் என்ன கேள்வி? அப்ப எங்க சாமியா நல்லவர் இல்லையா அப்படின்னு. உங்க சாமி நல்லவரா கெட்டவரா இருந்து நீங்க சொல்லலாம்யா, எங்க சாமி நல்லவருங்கிறத நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். இப்ப யாரு சாமி நல்லவர்னு அங்க நடக்கிற நிகழ்வை பார்த்தாவே நமக்கு புரிஞ்சு போற மாதிரி இருக்குது. இந்த போதகரை பேசிக்கிட்டே இருக்கிறாரு. உடனே பாத்தீங்கன்னா அந்த இந்து முன்னணியை சார்ந்தவர் இந்த ஓங்கி இவரை அடிக்கிறார். அடிச்சு வெறி கொண்டு தாக்குறாரு, கெட்ட கெட்ட வார்த்தையா திட்டுறாரு.